குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னுடைய வயலில் தான் அறுவடை துவங்கியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம வயலில் வந்து எந்திரங்கள், அறுவடை எந்திரம் இறங்குனதில்லை. டிராக்டர் வருது. கதிர் அறுத்த பிறகு அடிக்கிறதுக்கு கூட டிராக்டரை பயன்படுத்துகிறோம். ஆனால் வயலில் இறங்கி அறுவடை செய்கிற அறுவடை எந்திரங்கள் வந்ததில்லை. இதுபோல் தான் நம்ம அந்த தெய்வமாக நினைக்கிறோம். ஏன்னா அந்த உணவுங்கிறது அப்படி ஒரு நல்ல முறையில் எடுக்கணும். உணவினோட தரம் கெட்டு போச்சுன்னா உழைப்பனுடைய உடலையும் உயிரையும் அது பாதிக்கும். சரியா? நம்ம நுகர்வாக நுகர்வு பொருளில் நம்ம உபயோகிக்கிற பல பொருட்கள் இருக்குது. எந்த பொருளாலையும் வராத ஒரு சுகம் அல்லது ஆபத்து எதில் வரும்னு கேட்டிங்கன்னா உணவுப் பொருளில் தான் வரும். அதனால் அது கெட்டு போச்சுன்னா அவ்வளவு நுண்ணிய தன்மையுடையது அந்த உணவுப் பொருள். அது கெட்டு போச்சுன்னா நம்ம உடம்பே பாதிச்சிடும். நம்ம வாழ்க்கைங்கிறது நம்ம உடம்பையும் உயிரையும் சார்ந்தது. அதனால் அதில் நம்ம சமாதானம் அடையிறதே இல்லை. ஒன்றும் பதட்டமே இல்லை. அறுக்கிறோம், இன்றைக்கி பூரா நாளைக்கு பூரா வயல்லையே காயும். அறுத்து வச்சுருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், வயல்லையே காயும். இன்றைக்கி நாளைக்கு நாளன்னைக்கு கட்டுவோம். நல்லா பழுத்துருச்சு. தரையும் ஓரளவு முஞ்ச போட்டோம். நம்ம முறையில் தான் விளைய வச்சுருக்குறோம். காலங்காலமாக விளைஞ்சிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர் வந்து இங்கே விளையும் அங்கே விளையாது, டெல்டாவில் விளையும், மற்ற இடங்களில் விளையாதுன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் விளைய வச்சு காட்டணும், எல்லா இடத்துலையும் விளைய வைக்க முடியும் அப்படிங்கிற நோக்கம்தான் இது. நடவு அடுத்தது அறுவடை. எப்படி நல்லா தான் விளைஞ்சிருக்கு. சரியா? இது மாதிரி எல்லா இடத்துலையுமே விளையுது. நிறைய ஊர்களில் விளைய வச்சு நம்ம பார்த்துட்டோம். இந்த உணவுப் பொருளில் மட்டும் நம்ம வந்து எப்படியாவது அறுத்தா போகிறோம், எப்படியாவது எடுத்தால் போகிறோம், எப்படியாவது நட்டால் போகிறோம், எதையாவது போட்டு விளைய வச்சா போகிறோம் அப்படின்னு இல்லாமல் முழுசாக இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிற நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தினுடைய தூய பரிசுத்தமான அந்த கலவையில் தயாராகணும் உணவு. அப்போ தான் அது வந்து உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனது. அதில் நீங்கள் பல்வேறு விதமான உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத பல்வேறு பொருட்களை விளைச்சலை அதிகரிக்கிறாங்கிற பேரில் போடும்போது உடல் வந்து பல்வேறு விதமான சிக்கல்களுக்கு ஆளாகுது. சரியா? அதனால் இதை கொஞ்சம் நண்பர்கள் கருத்தில் வைக்கணும். இன்றைக்கி அறுவடை துவங்குது. எப்படியும் ஒரு மூணு ஏக்கர் அறுக்கணும். ஒரு நாலு அஞ்சு நாள் போகும். சரியா? நன்றி, வணக்கம்.